வணக்கம் உறவுகளே, வாங்க. அனைத்து உறவுகளும் மதிய வணக்கம். வணக்கம், வாங்க வாங்க. வணக்கம், வாங்க உறவுகளே. ரொம்ப சந்தோஷம், முத முறை வந்திருக்கீங்க. வாங்க உறவுகளே, வாங்க வாங்க. கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம், வாங்க உறவுகளே. வணக்கம் வணக்கம். வணக்கம், ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்ததுக்கு. வாங்க. ஹாய் அண்ணான்னு போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு ஹாய். ஜாயிண்ட் ஹூக்ஸ் போடுறேன் பிரதர், ஜாயிண்ட் ஹூக்ஸ் போடுறேன். ப்ளவுஸ்க்கு ஹூக்ஸ் கட்டிட்டுருக்கிறேன்.
ஆ சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. மதியம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். தோசை சிக்கன் குழம்பு சாப்பிட்டேங்க உறவுகளே. வணக்கங்க. வணக்கம் வணக்கம். மதியம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? மதியம் சாப்பிட்டீங்களா? பாரதி அக்கா வந்து லைவில் வந்து ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? என்னக்கா சாப்பிட்டீங்க? நீங்கள் சண்டே ஸ்பெஷல் என்ன சொல்லுங்கள். ஏக்கா இன்னும் சாப்பிட்லையா? என்ன வேலை பிஸியா? பாரதி அக்கா ஒன்றுமே சாப்பிட்லன்றீங்க. டைம் 3 மணி ஆக போகுது, ஒன்றுமே சாப்பிட்லையா? அக்கா சரிக்கா சரிக்கா, பெரிய காரியாச்சா? சரி சரி, சாப்பிட்னா சாப்பிடுங்க. சொந்தக்காரங்களா? சொந்தக்காராச்சா? சொந்தக்காரங்களாக்கா? சரிக்கா சரிக்கா, சாப்பிடுங்க. சரி சரி, ரொம்ப சந்தோஷம். அப்படிங்களா? சரிக்கா, வருத்தம் வருத்தம், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அண்ணன் பையனா? சரிக்கா சரிக்கா. வணக்கம் அக்கா, சத்யாக்கா வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நீங்கள் லைவில் வரல, ஆனால் நான் இன்றைக்கி போட்டேன். வணக்கம், மதிய வணக்கம். நல்லா இருக்கீங்களாக்கா சத்யாக்கா? நீங்கள் என்ன சண்டே பேசலை சொல்லுங்கள். பாரதி அக்காவுக்கு வணக்கம் சொல்கிறாங்க, சத்யாக்கா வணக்கம் சொல்கிறாங்க. எஸ்டிகே ஃபேமிலி வணக்கம் வணக்கம். ஈஸ்வரி அக்கா, ஈஸ்வரி சிஸ்டர் வணக்கம் வணக்கம். வாங்க, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் லைவில் வந்ததுக்கு. வணக்கம். சரிக்கா சரிக்கா, டன், ரொம்ப நன்றி. அனிதா சிஸ்டர் வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? சத்யாக்காவுக்கு பாரதி அக்கா சொல்கிறாங்க, இன்னைக்கு நான் அவசரமாக வந்து விட்டேன், பார்த்தா லைவ் இல்லை. சந்தோஷம் சத்யாக்கா, மதிய வணக்கம்னு சொல்கிறாங்க. சத்யாக்காவுக்கு சொல்கிறாங்க பாரதி அக்கா.
வணக்கம் வணக்கம் டேனின், நல்லா இருக்கிறீங்களா? வாங்க. தீபா சிஸ்டர் நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம் வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. வாங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்களாம் லைவில் வந்து ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க உறவுகளே, பேசலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, பேசலாம். நான் வந்து தருமபுரியில் வந்து டெய்லர் கடை வச்சுருக்கேன் சொந்தமாக. ப்ளவுஸு, பேண்ட் ஷர்ட்டு, சுடிதார் எல்லாம் அனைத்துமே செய்கிறேன். நான் டெய்லர் வீடியோ போடுறேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே.
நான் வந்து 10வது படிச்சுட்டு அந்த மே மாதம் லீவில் போயிட்டு இந்த ட்ரைனிங் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு அதுலேருந்து இந்த டெய்லர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அது மாதிரி நானும் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து டெய்லர் நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்துருக்குறேன். அவங்களும் இப்போ கடை வச்சு நல்லா இருக்கிறாங்க. நான் ட்ரைனிங் கிளாஸும் கொடுக்குறேன். நானும் எங்கள் மனைவி ரெண்டே பேர் தான் டெய்லரு. ரெண்டு பேருமே தான் தைக்கிறோம். எங்களுக்கு வந்து 3 பிள்ளைங்க, 2 பொண்ணு ஒரு பையன். 2 பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். பையன் இப்போ தான் ஒர்க் பண்ணிட்டுருக்குறான், ஃபோட்டோகிராஃபராக இருக்கான். சவுண்டாக வருதா என்னன்னு தெரியல. வாய்ஸு வருதா? கமௌண்ட்டு வரலன்னு நினைக்கிறேன். அதான் நிற்கிது, ஸ்டக் ஆயிடுச்சு. அனைவருக்கும் நன்றி. ஏன்னா நீங்கள் போட்ட கமெண்ட்டு எனக்கு வரல, ரொம்ப நேரமாக இல்லை, அப்படியே நிற்கி ஸ்டக் ஆகி. யார் யார் லைன் இருக்கிறீங்கன்னு தெரில. 4 பேர் இருக்காங்க. கமெண்ட் போடுறது வரல, ஸ்டக் ஆகிட்டு இது டவர் ப்ராப்ளம். சரி உறவுகளே, நான் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் முடிஞ்சால் லைவ் போடுறேன். அப்போ பேசலாம் வாங்க. வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி சண்டே பேசலை, அதனால் இன்றைக்கி லைவ் போட்டேன். என்னுடைய லைவ் வந்து சண்டே பேசலைன்னு சொல்லி தான் லைவே போட்டேன். அது கமெண்ட்ஸ் வரமாட்டேங்குது, அது ஸ்டக்காகி நிற்க மாட்டேங்குது. கட் பண்ணிடுறேன். மறுபடியும் இன்னொரு அடுத்த லைவில் சந்திக்கலாம். பாய்.